வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஆப்பிள் மாலை, டைரி மில்க் சாக்லேட் மாலை, அசோகா சக்ரா தூண், ஆள் உயர ரோஜாப்பூ மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் சோழிங்கநல்லூர் தொகுதியில் மூன்றாம் கட்ட தேர்தல் பரப்புரையை துவங்கினார். திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை மேயர் பிரியா, சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் உள்ளிட்டோர் கொளுத்தும் வெயிலிலும் பாராமல் வாகனத்தில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஓஎம்ஆர் சாலை நூற்று தொன்னூற்றி ஐந்தாவது வார்டு பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு நூற்றி தொன்னூற்றி ஐந்தாவது திமுக மாமன்ற உறுப்பினர் ஏகாம்பரம் இந்திய இரண்டு அடி உயரம், அசோக சக்கர தூண், ஆப்பிள் மாலை, டைரி மில்க் சாக்லேட், ஆள் உயர ரோஜாப்பு மாலை, தலையில் கிரீடம் என வேட்பாளரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதேபோல் வேட்பாளர் வாகனம் செல்லும் சாலையின் ஒருபுறத்தில் ஆண்கள் அமைச்சர் உதயநிதி முகம் பதிந்த மாஸ்க் அணிந்தும், மறுபுறத்தில் பெண்கள் ஸ்டாலின் முகம் பதிந்த மாஸ்க் அணிந்தும் கையில் வைத்திருந்த கருப்பு சிவப்பு பலூனை பறக்கவிட்டு வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உதயசூரியன் சின்னத்துக்கான்னு சொல்லி என்னை வரவேற்பதற்காக காத்திருக்க என்னோட அன்பான மகளிர் சகோதரிகளுக்கு, அம்மாக்களுக்கு, தாய்மார்களுக்கு, என்னுடைய பெண்களை போல குழந்தைகளை போல இருக்கின்ற பெண்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பான நன்றிமா. இவ்வளவு மகத்தான வரவேற்பு தர்றீங்க. கீழே இறங்கி முதல் நம்பர் ஒன் கொடுத்து சின்னம் உதயசூரியனில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றிமா.
சூரியன் பாதாள சாக்கடை திட்டம் இன்றைக்கு எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணியை உங்களுக்கு கொண்டு வந்தது சின்னம் தான் உதயசூரியன்.
சிலம்பம் சுற்றுகிற சிலம்பம் சுற்றுகிற சிறுவர்களுக்கு வேட்பாளர் தனிப்பட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்.
உதயசூரியன், உதயசூரியன்.
நன்றி, நன்றி, நன்றி.
நீங்க ஏப்ரல் பத்தொன்பது காலையிலே கொஞ்சம் வேகமா போயிடுங்க. நீங்க ஓட்டு பெட்டியை பார்த்தா முதல் சின்னமே நம்ம சின்னம், தேடவே வேண்டாம். முதல் சின்னம் வேட்பாளர் பெயர் குறித்து உதயசூரியன் இருக்கும். அங்க ஒரே ஒரு அழுத்து அழுத்திட்டு நீங்க வேகமா திரும்பி வந்துடலாம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அனைத்து தாய்மாருக்கும் நன்றி. சின்ன உதயசூரியன் தான், உதயசூரியன் தான், உதயசூரியன் தான்.